இன்னைக்கு நம்ம ஒரு அதிசயமான ஒரு உலக அதிசயம் 8 இருந்தாலும் 7 இருந்தாலும் நம்ம ஒரு அதை விட மிகப்பெரிய ஒரு அதிசயம் நடந்த ஒரு கோயில் ஐயப்பன் கோயில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். மிகப்பெரிய அதிசயம், அது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு இந்த ஒரு அதிசயம். எனக்கு ரொம்ப பக்கம் தான், ஆனாலும் நான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அந்த இப்படி ஒரு கோயில் முன்னாடி விஷயம் தெரியும். ஆனா இப்பதான் நான் இந்த கோயில்ல இன்னைக்கு தான் நேரடியா வந்து பார்க்க ஒரு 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 சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சி. சந்தர்ப்பம் இல்லை, அது ஒரு அருள்னே சொல்லலாம். அவ்வளவு நல்ல ஒரு ஒரு அதிசயம் நடந்த கோயில்ல இன்னைக்கு நான் வந்திருக்கேன். என்ன அதிசயம் நடந்து எப்படி நடந்து அதை வந்து இந்த கோயில் நிர்வாகம் பண்ற அவங்ககிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இவங்க அந்த சாமி, இவங்க தான் அந்த சின்ன வயசுல அந்த அதிசயம் நடக்கிறதுக்கான காரணமா இருந்தவங்க. இந்த அதிசயம் எப்படி நடந்துச்சு, எந்த வருஷம் நடந்துச்சுன்னா?
1983.
1983 நடந்திருக்கு. அப்ப நான் பிறக்கவே இல்லை, அப்போவே நடந்திருக்கு பாருங்க. அப்போ இவ்வளவு வருஷத்துல யாருமே இந்த விஷயம் தெரியாது. இப்ப நிறைய சோசியல் மீடியாஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த இவ்வளவு பெரிய ஒரு ஐயப்பன் கோயில் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த அதிசயம் எப்படி நடந்துச்சு, ஐயப்பன் கண்ணுல இருந்து நெய் வடிஞ்சிருக்கு, அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அதிசயம். மக்கள் கூட்டம் அலைமோதி ஒரு காலத்துல வந்து அவ்வளவு வந்துட்டு இருந்த கோயில் இப்போ வந்து நிறைய பேர் தெரியாம இருக்கு. அந்த கோயில் எப்படி இந்த அதிசயம் நடந்துச்சுன்னா அதை வந்து சொல்லணும்.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சபரிமலை போனேன். அப்போ ஒரு 7-8 வயசு இருக்கும். இப்போ பம்பையிலேருந்து ஒரு சின்ன ஐயப்பன் சிலை வாங்கிட்டு வந்தேன். அந்த சிலையை வச்சு நான் கும்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்த வருஷம் சபரிமலை போகிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்போ வந்து சாமியை வச்சு நான் கும்பிட்டுட்டு இருந்தேன். அப்போ அதுலேருந்து ஒரு நாள் கனவுல வந்து ஒரு சின்ன ஒரு குழந்தை, அந்த குழந்தை நேரம் வந்து என்னை கட்டி பிடிச்ச மாதிரி இருந்தது. ஆனால் அன்னைக்கு நான் அந்த சிலையை எடுத்து வச்சு விளையாட்டு இருக்குச்சுமே தான் அப்படியே நெய் வடிய மெதுவாக நைட் நான் காலுக்கு இடையில வச்சு படுத்துட்டு இருந்தேன். அது வடிய ஆரம்பிச்சது. ஒரு நாளாச்சு 2 நாளாச்சு நான் மறைச்சி மறைச்சி வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்து வந்து பார்த்து பார்த்து பார்த்தா ஒரு நாளைக்கு எப்படி ஒரு ஒரு அரை குடம் அந்த அளவுக்கு வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் திறந்து திறந்து தொடச்சி நல்லா தொடச்சி தொடச்சி பார்த்தாங்க. சிலையை நல்லா பார்த்தாங்க. ஏன்னா சிலையை ஒரு 3 இன்ச்சு தான் இருக்கும். அப்புறம் பத்திரிக்கை மீடியா எல்லாம் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு விபூதியெல்லாம் கொட்டு கொட்டுன்னு கொட்டினாங்க. எவ்வளவோ குட்டை கணக்கு கொட்டுனாங்க. அப்பவும் அதை கரைச்சிட்டு வந்துட்டே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா தான் அது நெய் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுது. அங்கே சபரிமலை நட திறந்தாச்சுன்னா இங்கே அங்கே அபிஷேகம் பண்ணியுமே இங்கே அப்படியே வீக் ஆகிட்டே இருந்தது. அந்த சிலையில் ஃபுல்லாக பல லட்சம் பேர் இங்கே வந்திருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த கொஞ்சம் ஊரில் கொஞ்சம் பிரச்சனை யாரும் இங்கே விடுறதில்லை. அதனால நாங்கள் இந்த கண்ணாட்டோட கக்கோடுன்னு ஒரு ஏரியா வழியாக இந்த பக்கமாக நடந்துகிட்டு இருக்கோம்.
இந்த கோயிலுக்கு வர்றதுக்கான வழி பனா eraniel to thuckalay route, இரணியல்ல இருந்து thuckalay, இல்லைன்னா தக்கலையிலேருந்து eraniel வர வழியில kannattuvilai அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அதுல ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல இருந்து வலது பக்கமா ஒரு ரோடு உள்ள வருது, கக்கோடு வர வழி. அந்த கக்கோடு வர வழியில கீழே கக்கோடு, அதுல இருந்து நீங்க கேட்டாலே அதிசய ஐயப்பன் கோயில் எங்கன்னு கேட்டாலே சொல்லிடுவாங்க. அவ்வளவு பக்கத்துல இருக்கு. வரவங்க கண்டிப்பா வாருங்க. மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை, உலக அதிசயம் பார்க்க நம்ம உலக நாடுகள் எல்லாம் போயிட்டு இருக்கோம். அதோட மிகப்பெரிய அதிசயம் தான் இங்கே இருக்கு. கண்டிப்பா இப்போ கார்த்திகை 1ஆம் தேதி இன்னைக்கு நிறைய ஐயப்பமார்கள் எல்லாம் சபரிமலைக்கு இந்த வழியா வருவீங்க, கன்னியாகுமரி வழியா வருவீங்க. கண்டிப்பா இந்த கோயிலுக்கும் வந்து விசிட் பண்ணுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில், அதிசயம் நடந்த கோயில். இது எப்ப எல்லாம் அந்த கோயில்ல நட திறந்திருக்கு, எப்ப எல்லாம் பூஜைகள் நடக்குது?
காலைல 7 to 8, சாயந்தரம் 5 to 6.
காலையில 7 to 8, சாயந்தரம் 5 to 6 மணி வரை இங்க பூஜை இருக்கு. அந்த டைம் வாருங்க. நீங்க அதிசய ஒரு ஐயப்பனை கண்ணால நேரடியா காணலாம். அப்ப அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை இங்க வந்து பார்க்கலாம். அப்புறம் இங்க என்னென்ன பூஜைகள், இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்க வரும்போது சூடு நீர், வெந்நீர்ல இது பண்ணாங்க, அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. நான் எங்கேயும் பார்த்தா கிடையாது. அது எதனால அப்படி வெந்நீர் அதிசயம் இது பண்ணி அபிஷேகம்?
சாமிக்கு மேலே நெய் அபிஷேகம் பண்ணியாச்சுன்னா அது உறைஞ்சிரும், அது பண்ணும். அது இந்த கார்த்திகை மார்கழி மாதங்கிறதுமே ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். மனுஷனுக்கு எப்படி குளிருதோ அதே மாதிரி தான் தெய்வத்துக்கும் குளிரும். அதனால தான் ஹீட்டு தண்ணி விட்டு கழுவி விடும்.
பாருங்க, அவரு மனுஷனுக்கு குளிர மாதிரி கடவுளுக்கும் குளிரும் அந்த மாதிரி. அதனாலதான் சூடு தண்ணீர அபிஷேகம் பண்றாங்க. நானே இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா பாக்குறேன். அப்படி நிறைய அதிசயங்கள் இங்க இருக்கு. கண்டிப்பா வாருங்க. இந்த கோயிலோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் வந்து உங்களுக்கு ஜிபிஎஸ் மேப் லொகேஷனோட நான் உங்களுக்கு போடுறேன். வந்து விசிட் பண்ணுங்க. இப்படி ஒரு அதிசய ஐயப்பனை எல்லாரும் கண்குளிர தரிசனம் பண்ணுங்க. சபரிமலை சீசன் தொடங்கிடுச்சு, அதனால கண்டிப்பா இங்க வாருங்க. இல்ல நிறைய வாருங்க. வந்து ஐயப்பமார்கள் முக்கியமா வாருங்க. வந்து இந்த மிகப்பெரிய ஐயப்பன் அதிசயத்தை நேரடியா பார்த்துட்டு போங்க. இங்க வந்து இன்னொரு மிகப்பெரிய அதிசயம், பச்சை தண்ணீர்ல திரி போட்டு விளக்கரிச்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய அதிசயம்! இப்ப நடக்குமா?
அப்போ கஷ்டமாக இருந்தது எண்ணெய் வாங்கிறதுக்கு.
எண்ணெய் வாங்குறது கஷ்டமான இருந்ததுனால அவங்க பச்சை தண்ணியில திரி போட்டு விளக்கரிய வச்சிருக்காங்க. அதையும் கேட்பேன், எப்படி அந்த எரிஞ்சிச்சு, எப்படி அந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு உருவாச்சு
வீட்டில் அப்பா அம்மா கஷ்டம். ஏன்னா இங்கே எண்ணெய் வாங்கிறது கூட காசு இல்லை. அப்போது ஒரு நாளைக்கு சாயந்தரம் சாமிக்கு விளக்கு போடுறதுக்கு வழி இல்லை. இந்த களிமண் விளக்குல தான் வேறு வழி இல்லாமல் இருந்தது. கஷ்டம், விளக்கு கூட வைக்க முடியாது, அந்த மாதிரி கஷ்டத்தில் இருந்து. அப்போது அம்மா தங்கச்சி எல்லாருமே கஷ்டம்தான். தலையில் எண்ணெய் தேய்க்கிறது கூட எண்ணெய் இல்லை. அப்போது எனக்கு மேலே அப்போ சாமி வந்து அந்த சும்மா தண்ணியை கோரிட்டு வர சொல்லியாச்சுன்னா சொம்புலேருந்து தண்ணியை கொண்டு தருவாங்க, குடத்துலேருந்து கோரி தண்ணியை தருவாங்க. அது விளக்கில் விட்டு அந்த திரியை போட்ட அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது எரிஞ்சிட்டு அப்புறம் வீட்டில் அம்மா அப்பா தங்கச்சி எல்லாருக்குமே அந்த தண்ணியை கொடுத்தாச்சுன்னா அது எண்ணெயாக இருக்கும், தலையில் தேய்ப்பாங்க. சாதா தேங்காய் எண்ணெய்.
பாருங்க. இவ்வளவு பெரிய அதிசயம், பல அதிசயங்கள் நடந்த ஒரு அற்புதமான கோயில் தான். இங்க வெளியே ஒரு சில தெய்வங்கள் வீற்றிருக்கு. அது என்னென்ன தெய்வங்கள் இங்க மேல வெளியே இருக்கிறது?
மேலே பிள்ளையார் கோவில் இருக்குது. முதல்ல அந்த சாமி இருந்து நெய் வடிஞ்ச இடம் வந்து மூலஸ்தானமாக சிவனை வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் மேலே ஐயப்பன் இருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே மாளிகைப்புறம் வச்சுருக்கோம்.
ஓகே, அப்படி இங்க நிறைய தெய்வங்கள் இருக்கு. வந்து எல்லா தெய்வங்களையும் கண்குளிர காட்சி கண்டு நீங்க தொழுதுட்டு போகலாம், வணங்கிட்டு போகலாம். கண்டிப்பா நீங்க வாருங்க. அவ்வளவு பெரிய ஒரு அதிசயம் நடந்த இடத்த பாருங்க. இவ்வளவு பெரிய ஒரு அதிசயம் நடந்த கோயில் நிறைய பேருக்கு தெரியாம மறைக்கப்பட்டிருக்கு. அது எதனால மறைக்கப்பட்டிருக்குன்னு தெரியல. அதை நம்ம அவங்கள்ட்ட கேட்டே தெரிஞ்சுக்குவோம். எதனால இவ்வளவு பெரிய ஒரு அதிசயம் மறைச்சிருக்காங்க, இதுக்கு பின்னாடி யாரா இருக்காங்க, அதெல்லாம் நம்ம அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
ஊரில் அந்த சாமி அந்த அந்த நெய் வடிஞ்ச சமயத்தில் ஏகப்பட்ட வருமானம் வந்துட்டு இருந்து. அப்போ உண்டியல் பணம் இதெல்லாம் வந்துருந்து. அதெல்லாம் இந்த எங்கள் ஊருக்காரங்கெல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊரில் இருக்கவங்க வீட்டிலலாம் மூட்டை கணக்கு பணத்தை கட்டி கட்டி கொண்டு போயிட்டாங்க. சரி, நமக்கு இதை பற்றி தெரியாது. நான் சின்ன பிள்ளை, எனக்கு ஒரு 8 வயசு தான் இருக்கும், தெரியாது. எங்கள் அப்பா சாதா விவசாயி, அவங்களுக்கும் தெரியாது. கேட்டால் கவர்மெண்ட் எடுத்துருவோம், அதை எடுத்துருவோம், இதை எடுத்துருவோம்னு சொல்லிட்டு பயமுறுத்தி தான் கொண்டு போனாங்க. அது எங்களுக்கு தரல. அப்புறம் கோவிலை எங்களுக்கு திருப்பி கேட்டாங்க, ஊருக்கு தாங்க, நாங்கள் ஊரில் வச்சு நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நாங்கள் இல்லைங்க, எங்கள் வீட்டில் வந்தது அப்படின்னு சொன்னோம். எங்கள் வீட்டில் வந்த சாமி நாங்கள் கும்பிட்றோம் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் அவங்க எல்லாம் போய் கேரளாவில் போய் ஜோசியம் பார்த்து ஜாதகம் பார்த்தோன்னா எல்லாரும் சொல்லியிருக்காங்களா, ஜோசியக்காரங்களும் சொன்னாங்க, அந்த பையன் வச்சு கும்பிட்டது அந்தந்த பையனுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதையும் மீறி ஊரில் திருப்பி திருப்பி கேட்டாங்க. அப்புறம் தமிழ்நாடு அறநிலைத்துறையிலேருந்து கேட்டாங்க, கேரளா தேவசம் போர்டுலேருந்து கேட்டாங்க. நாங்கள் கொடுக்கல. சரி, அதை வச்சுக்கிட்டு இந்த ஊருக்குள்ளே இனிமேல் யாருமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊருக்காரங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஊருக்கு சென்டரில் வந்து சபரிமலையிலேருந்து போகிறவங்க நிறைய வண்டிகள் வந்துட்டு இருந்து. இங்கே ஒருத்தர் அப்படி ஒருத்தர் இல்லை, அப்படி ஒரு சம்பவமே இல்லை, அவங்கெல்லாம் இறந்துட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி வண்டி அப்படியே திருப்பி திருப்பி விட்டுருவாங்க. பாக்கி எந்த யாருக்குமே சாமி கும்பிட விட மாட்டாங்க. நடக்கு. அதுக்கு பிறகு தான் நாங்கள் இப்போ கக்கோடு கண்ணாட்டோளம்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவிலே இந்த பக்கமாக எடுத்துட்டோம். கோவில் கட்டி நல்லா வச்சுருக்கோம். நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம்.
பாருங்க, இதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இருக்கு. அந்த கோயிலை வளர விடக்கூடாது அப்படின்னு பின்னாடி இருந்து வேலை பார்த்துருக்காங்க. அதனால இந்த வீடியோ பாக்குறவங்க முக்கியம் கண்டிப்பா அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு அதிசயமான அந்த கோயிலை உலக அளவுக்கு கொண்டு போகணும். அந்த மாதிரி ஷேர் பண்ணுங்க. வந்து எல்லாரும் வாருங்க. மறுபடியும் சொல்றேன், அந்த அதுல இந்த thuckalay to Eraniel road, அதுல இருந்து கண்ணாட்டுவிலையிலேருந்து நீங்க கக்கோடு வர்ற கக்கோடுன்னு கீழே கக்கோடுற அந்த இடம் இருக்கு. அந்த இடத்துல வந்து கேட்டாலே தெரியும், அதிசய ஐயப்பன் கோயில் எங்க கேட்டாலே சொல்லுவாங்க. வந்து எல்லாரும் வாங்க. அந்த மறைக்கப்பட்ட அந்த கோயிலை மறுபடியும் வெளியே கொண்டு வருவோம். எனக்கு அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கண்டிப்பா ஐயப்பமார்கள் இந்த கோயில வந்து வணங்குங்க, வழிபடுங்க. இந்த கோயில்ல இந்த மாதிரி வேண்டுதல்கள் எல்லாம் நம்ம நினைச்ச காரியங்கள் எல்லாம் நடைபெறும். அதை பத்தி அவங்கள்ட்ட கேட்போம், என்ன மாதிரி விஷயங்கள் இங்க நடந்திருக்கு.
நிறைய பேர் ஆண் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் குழந்தைகள் இல்லை, வாரிசுகள் இல்லை குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேண்டுதல் பண்ணுறாங்க. கரெக்டாக அவங்களுக்கெல்லாம் குழந்தைகள் பிறக்குது, வேண்டுதல்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க நேச்சைக்கு தூக்கம் நேச்ச மாதிரி பணங்கள்லாம் பல தடவை மூட்டை கணக்கு தந்து கொண்டு கொண்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த பிள்ளைய ஒரு திராசுல என்ன இருக்குது, அப்புறம் பணத்தை அதுக்கு ஈக்குவலாக கொடுத்து பண்ணுறாங்க. சாமி நினச்ச காரியங்கள் அவ்வளவுமே நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த குறையும் வைக்கல ஆண்டவன், என்னை நல்லா வச்சுருக்காங்க. அதே மாதிரி யார் என்ன வேண்டும் மனதால் உருவி வாங்கினவங்க கேட்டவங்கள அத்தனை பேருக்கும் அத்தனை காரியங்களும் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் என்ன அந்த ஐயப்பன் எந்த ஒரு விதத்துலையும் என்னை கையை விடலை, நல்லா தான் வச்சுருக்காங்க.
அந்த டைம் வந்து ஒரு அதிசயம், அந்த கண்ணில் அந்த ஐயப்பனோட கண்ணுல இருந்து நெய் வடிஞ்ச அந்த ஒரு அதிசயம், மிகப்பெரிய அதிசயம் நடந்தப்போ இந்த இடம் எப்படி இருந்துச்சு, இந்த கோயில் யாரெல்லாம் எங்க இருந்து வந்திருந்தாங்க, எவ்வளவு கூட்டங்கள் வந்துச்சு, எவ்வளவு கூட்டம் அலைமோதிச்சு, அது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நேரில் வந்தவங்க தயவு செய்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் அதை படிச்சு தெரிஞ்சுக்கட்டும். அதனால நம்ம அந்த விஷயத்தை நம்ம இவங்கள்ட்ட கேட்போம், எந்த மாதிரி அந்த டைமும் எவ்வளவு பெரிய கூட்டம் வந்துச்சு, எந்த மாதிரி நடந்துச்சு, அதை நம்ம உங்கள்ட்ட கேட்போம்.
இல்லை, அதாவது இன்னைக்கு வந்தாச்சுன்னா நாளைக்கு சாயந்தரம் தான் போகிற மாதிரி இருந்து அந்த அளவுக்கு கியூ. அந்த eraniel ரயில்வே ஸ்டேஷன் இருந்து, இந்த ரயில்வே ஸ்டேஷனில் ஆண்களுக்கு ஒரு கியூ, பெண்களுக்கு ஒரு கியூ இருந்தது. அவ்வளோ கூட்டம். அதாவது தினசரி ஒரு 2 லட்சம் பேருக்கு மேலே வந்து பார்த்துட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் நடந்துட்டு இருந்து போலீஸாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்புறம் டிரான்ஸ்போர்ட்லேருந்து தனியாக பல வண்டிகள் அங்கேருந்து அனுப்பிட்டு இருந்தாங்க. போக்குவரத்து துறையிலேருந்து அதிசய பெண் கோவில், அதிசய பெண் கோவில்னு சொல்லிட்டு eraniel வரைக்கும் கொண்டு கொண்டு விட்டுட்டே போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாட்டு இந்த இவங்க விளக்க ஆரம்பித்தோடனே எல்லாரும் பயந்து பயந்து யாரையும் உள்ளே விட மாட்டாங்க. வாரங்களையும் அடித்து விரட்டுற மாதிரி அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துட்டாங்க. யார் வந்தாலும் இவங்க போய் பிரச்சனை பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பல விஐபிகள்லாம் வந்தாங்க. கேரளா சீஃப் மினிஸ்டர்ஸு, அப்புறம் அமைச்சர்கள், அதிகாரி, பெரிய பெரிய அதிகாரிகள் அத்தனை பேரும் வந்திருக்காங்க. இப்போ யாருக்கும் தெரியாமல் வெளியில் யாருக்கும் தெரியாதனமா வந்து வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்காங்க.
இன்னும் பாத்தீங்கன்னா நிறைய திரை பிரபலங்கள், சினிமா பிரபலங்கள் எல்லாம் இவங்க கிட்ட நேரடி தொடர்புலாம் இருக்காங்க. இப்பவும் சரி அப்பவும் சரி. இன்னொன்னு என்னன்னா, அந்த டைம் நிறைய என்ன சொல்லலாம், ஒரு திரைப்படம், ஒரு படத்தை வந்து பூஜை போடுவாங்க இல்லையா, அந்த படம் பூஜை போடுறதுக்கு முன்னாடி இவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அந்த படத்தை பூஜை போடுவாங்க. அவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்திருக்கு. அப்படி யார் யாரெல்லாம் அவங்கள்ட்ட ஆசீர்வாதம், என்னென்ன யார் யார் எந்தெந்த திரை பிரபலங்கள்ட்ட நீங்க வந்து இப்பவும் கான்டாக்ட்ல இருக்கிறீங்க?
கங்கை அமரன், அங்கே தேவா, இவங்களுக்கெல்லாம் நம்ம கோவிலை பற்றி நல்லா தெரியும். சாமி பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ சினிமாவிலையும் நிறைய பேர் இப்போ பல டைரக்டர்கள்ஸ் எல்லாம் வராங்க போகிறாங்க. எல்லாமே வந்து யாருன்னு வெளியில் காட்டிக்கிறது இல்லை. இப்பவும் கூட சமீபத்தில் முக்கியமான ஒரு முதலமைச்சருடைய பிள்ளை வந்து பார்த்து சாமி கும்பிட்டு போகிறாரு. வந்துட்டு இருக்காங்க. என்ன அந்த பக்கம் அடைச்சிருந்தாலும் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அது கோவில் இப்போ இருக்குது ஐயா, அவங்கெல்லாம் போகல இருக்கிறாங்கன்னு சொன்னாலும் அந்த வழி எங்கன்னு கேட்டு எப்படியோ வந்துடுறாங்க.